இந்த பேருன்னு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. சொன்னா என்ன ஆகும்னா ஆர்வ கோளாறு வந்துடும் நமக்கு. புரிஞ்சுதுங்களா? ஆர்வ கோளாறு வந்து நம்ம வாட்டுக்கு நம்ம அந்த இதை கையில கையில எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, மாட்டிக்கிருவோம் இல்லையா? அப்போ அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து வெளியில பேர் சொல்லி சொல்ல மாட்டோம். இந்த காரியம், இந்த விஷயம், தொழிலுக்கு இப்படி இப்படிதான் சொல்லிட்டு போக முடியும். பேர் சொல்லி பேர் சொல்லும் போது என்ன ஆகும், இதுக்கு இது இது நீ சொல்லி இதை நடைமுறைப்படுத்தணும்ல அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? புரிஞ்சதா? அப்போ அதுக்கெல்லாம் நம்ம வந்து புடி கொடுக்க கூடாது. நாங்க புடி கொடுக்க மாட்டோம். நீ கோதாவுல இறங்குறியா அப்பதான் கத்தியை கையில கொடுக்கறது, இந்த ஈட்டியை கொடுக்கறதா, வாளை கொடுக்கறதா, துப்பாக்கியை கொடுக்கறதாங்கிறது. கோதாவுல இறங்காம எந்த ஆயுதத்தையும் கொடுக்க முடியாது இல்லையா? நீங்க சும்மா கொடுத்தா நீங்க மட்டும் கண்டபடி வீசிட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது? புரிஞ்சுதுங்களா? இது நமக்கு இருக்கக்கூடிய ஆழமான சிந்தனைக்குரிய விஷயம். எல்லாருமே சிந்திக்கணும். இனிமே வந்து நம்ம ஆசிரமத்துக்கு வந்தாச்சுன்னா வெட்டியா பேசி சிரிக்கிறதை விட நம்ம ஆன்மா ரீதியா நமக்குள்ள சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வத்தை உருவாக்கணும். அதுக்காக பேசக்கூடாது சிரிக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. லிமிட்டு. ஏன்னா இந்த கண்டிஷன்லாம் இன்னும் பயங்கரமா வரும். அதான் சொன்னேன் இல்லையா, வேலூர் விஷயத்தை இனிமே தான் நடத்த போறோம்னு கண்டிஷன் கடுமையா வரும். நீங்க கோவப்பட்டாலும் சரி கோவப்படலாலும் சரி அதை பத்தி இந்த நாய் வருத்தப்படவே மாட்டேன். புரியுதா? அதனால எல்லாருமே அந்த இதை குறைச்சிக்கோங்க. அதுக்காக நீங்க சிரிக்க கூடாது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அடக்கி இல்லையா? நான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம், அவங்க இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க அங்க போடுற கும்மாலம் இங்க வரைக்கும் என்னைய அது எப்படின்னா இடையூறு பண்ணுச்சு. இங்க இருந்து நான் சவுண்டு கொடுக்கணும்னு நினைச்சேன், சரி பாத்துக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் அமைதியா பேசணும். அந்த அமைதியா பேசி இருக்கும்போதுதான் நமக்கு ஒரு சில விஷயங்களை கொடுக்கும். நீங்க இந்த வளவளன்னு பேசி சிரிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்றதுல பல விஷயங்களை மறந்துடுவீங்க, மறதியை கொடுத்துரும். உங்க கூட எவ்வளவு பேசினாலும் நான் எப்பவாவது வந்து அதிகபட்சமா சிரிக்கிறேன்னா என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா?
சொல்லுங்க, பார்த்திருக்கேன்னு சொல்லுங்க, இல்ல பார்க்கலனாலும் சொல்லுங்க. அவ்வளவுதான். ஏன்னா சிந்தனை மாறும் இல்லையா? எனி டைமும் பல விஷயங்களை சிந்திச்சு அதுக்குள்ள ஆராய்ஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது உன்னோட விளையாண்டு கமாண்ட் அடிச்சு நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தா அது போயிரும்ல. ஆனா அதுக்கு என்ன காரணம்? ஆழமான பலம் உள்ள ஒரு குரு கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டதுதான் காரணம். புரிஞ்சதுங்களா? இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நானும் உங்களை மாதிரி தானே இருப்போம். இப்ப ஆன்மீகத்துல வர எல்லாருமே ஆன்மீகத்துக்குள்ள அப்படியே பறந்துகிட்டா இருக்காங்க. பல பேர் பல வித காரணம் என்ன? சரியான குரு கிட்ட அவங்க பயிற்சி எடுக்கலைன்னு அர்த்தம். புரிஞ்சதா? சிலவெல்லாம் சொல்லுவான், என்கிட்ட வந்தா அந்த சித்தர் வந்து நேரடியா பேசுவாரு, இந்த சித்தர் நேரடியா பேசுவாரு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப அவன் ஏட்டுச்சூடரை படிச்சுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். பயிற்சி எடுத்தவன் கதை பேசல, பயிற்சி எடுத்தவன் வெளியில பேசவே மாட்டான் அந்த மாதிரி. புரிஞ்சதுங்களா? இப்படி நடைமுறையில கொடுத்து உங்களுக்கு உள்ள ஏத்தி விட்டு தான் வெளிப்படுவாங்களே தவிர தான் விஷயத்தை வெளிப்படுத்தி சொல்லி அப்படியெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா குரு வார்த்தைக்கே அவங்க கட்டுப்பட்டு இருப்பாங்க. இப்ப நாங்கெல்லாம் எங்க குருவுக்கு மறுவார்த்தையே கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்க புண்ணியமா வார்த்தையை கூட சொல்ல மாட்டாரு, அப்படி விரலைத்தான் காட்டுவாரு. எப்படி இப்படி இருக்கும் விரல், இந்த விரல் இதுல இதுல கண்டுபிடிக்கணும். இந்த விரல் கையை இப்படி திருப்பி பெருவிரல் இப்படின்னா இருந்துக்கோ, இதுலயும் கண்டுபிடிக்கணும். அப்படித்தான் எங்களுக்கு நடத்தினாரு. புரிஞ்சுதானே சொல்றது? நானா நான் உங்களுக்கு உட்கார வச்சு எவ்வளவோ வெளிப்படுத்துறேன், ஆனா அந்த சிந்தனைக்குள்ளே வர மாட்டேங்கிறீங்க. இப்ப இவ்வளவு நாள் நீங்க மல்லு கட்டிட்டு இருக்கிறதுக்கு அதுதான் காரணம், அதுதான் காரணம். இப்ப நீங்க செய்யற சாப்பாடு தானே, நீங்க வைக்கிற சாம்பார், நீங்க வைக்கிற சட்னி தானே. இந்த பரதேசி உணவு எடுக்கும் போது அந்த தட்டுல வச்சு பிசைஞ்சு கொடுக்கும் போது மொத்தம் அது ஏன் மாறுது? மாற்றம் இருக்குல்ல.
இல்ல நான் செஞ்சோமா? ருசி பெருகிறது, நமக்கு நாக்கு ருசி இன்னும் உணர்வு அதிகமா கொடுத்துருது கொடுத்துருது இல்ல? நாக்கு உணர்வு அதிகமா கொடுக்க போய் தானே ரெண்டாவது ரவுண்டு கொடுப்பாராங்கிறத எதிர்பார்க்கும். அது இல்லைன்னா எதிர்பார்க்க மாட்டோம்ல. புரியுதா? அந்த இடத்துக்குள்ள நம்ம இருக்கணும். அந்த இடத்துக்குள்ள நம்ம இருக்கணும். சமையல் பண்றோம் அப்படின்னா நம்ம பண்ற சமையலை எல்லோரும் மனம் மகிழ்ந்து உட்கொள்ளணும் அப்படிங்கிற மனசு நிறைஞ்சு நம்ம பண்ணணும். அதுதான் அது அப்படி பண்ணும் போதுதான் வந்து நம்ம இங்க கொடுக்கிற உணவு மருத்துவமா மாறும். புரிஞ்சதுங்களா? நீங்க அந்த இடத்துல இல்லைன்னா அந்த போடவே தூக்கிட்டு உள்ள போட்டதுன்னு கிடக்கு. அது போட்டு.